Nallavan T V நண்பர்களுக்கு வணக்கம். நம்மோடு ஆர்கே அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V.
Sir, Thiru Ajith Kumar அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்ததுக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் anthanan போன்ற சில பேர் வந்து அதை அரசியலா மாத்துறாங்க. என்ன சார் காரணம்?
Sir, Ajith Kumar அவர்களுக்கு பத்மபூஷன் அவார்டு கொடுத்து நாலு நாள் ஆச்சு. அதாவது குடியரசு தினத்துக்கு முன்னாடி நாள் நைட் வந்து அனௌன்ஸ் வந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, அஞ்சு நாள் ஆயிடுச்சு. அஞ்சு நாள் ஆனால் கூட இந்த அரடவுசர் anthanan வந்து எல்லா சேனல்லையும் உட்காந்துக்கிட்டு ஒரே புலம்பலா புலம்பிட்டு இருக்கிறான். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு ஆழமாக யோசிச்சு பார்த்தா விஜய்க்கு அந்த அவார்டு கொடுக்கலையாம். அதுதான் இந்த ஆளுக்கு ஒரு மிகப்பெரிய வயித்தெரிச்சலாக இருக்குது. இன்னொன்று என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித்துக்கு பத்மபூஷன் அவார்டு கொடுத்ததுனால ஒன்றும் பெரிய யூஸ்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு நாள் நியூஸில் வரும், அவ்வளோதான். அதை அவர் வீட்டில் வச்சிருப்பாரு, அதை யாரும் போய் பார்க்கவும் முடியாது. யாராவது பார்க்க போனாலும் வீட்டுக்குள்ளேயே அவர் விடமாட்டார் எதுக்குமே. அதனால வந்து அந்த அவார்டு வாங்கி வீட்டில் வச்சு என்ன யூஸு அந்த மாதிரி வந்து இந்த நாய் வந்து பேசிக்குது. ஏன்னா பரதேசி, அந்த அவார்டு வந்து வாங்கணும் எல்லாமே வந்து உன்னை கூட்டு போய் வீட்டுக்குள்ளே வந்து இந்த அவார்டு பாரு பாருன்னு சொல்றதுக்காக வந்து வாங்கிட்டு போய் வைப்பாங்க. அது வந்து காலத்தால் அழியாத ஒரு அவார்டு. அது வந்து எப்பவுமே, அதாவது அந்த அவார்டு வாங்கினாங்க அப்படின்னு அந்த பேர் வந்து என்றைக்குமே நிலைக்கும். புரியுதா? அது ஒன்றை மாரி சல்லி பயல்களுக்கெல்லாம் புரியாது அந்த அவார்டோட அருமை. இன்னொன்று என்னன்னா, vijay வந்து கட்சி ஆரம்பிச்சதுனால தான் வந்து அஜித்துக்கு அவார்டு கொடுத்துருக்காங்களாம். ஏன் அப்படின்னு பார்த்தா, vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாராம், பிஜேபியை இங்கே பயங்கரமா எதிர்த்துட்டாராம். அதனால வந்து அஜித்துக்கு இந்த அவார்டை வந்து பிஜேபி வந்து கொடுத்துருக்குதான் ajith ரசிகர்களோட ஓட்டை வாங்குறதுக்கு. ஏன்னா பரதேசி, அப்புறம் எதுக்கு வந்து vijay வந்து மோடியை போய் சந்திச்சாரு? அப்போ வந்து vijay ரசிகர்கள்லாம் பிஜேபி ஓட்டு போடுவாங்களா? அப்ப vijay ரசிகர்கள் ஓட்டு வந்து பிஜேபிக்கு தான். இப்ப நீ வந்தா நீ சொல்ல வர்றது அதுதான், சுத்தி வளைச்சு. இந்த anthanan வந்து ஒரு அரை டவுசர் அப்படிங்கிறது நல்லாவே இப்ப புரிஞ்சு போச்சுங்க. அஜித்துக்கு பத்மபூஷன் விருது ஏன் கொடுத்தாங்க ஏன் கொடுத்தாங்கன்னு சொல்லி கதறிட்டு இருக்கிறிய, ஏன் உனக்கு அந்த பக்கம் இந்த கோல்டு காயின்லாம் ரெகுலரா வந்துட்டு தான் இருக்குது, அப்புறம் ஏன் வந்து உனக்கு இந்த வயித்தெரிச்சல்? அங்க கோல்டு காயின் வாங்கிட்டு இங்க அவார்டை பத்தி கத்திட்டு இருக்குது பரதேசி. அதே மாதிரி vijay வந்து பிஜேபியை எதிர்த்ததால் தான் வந்து அஜித்துக்கு அவார்டு கொடுத்தாங்க அப்படின்னு இந்த நாய் வந்து சொல்லுது. vijay வந்து என்ன தப்பா அப்படி பிஜேபி எதிர்த்து பேசிட்டாரு, என்ன பண்ணிட்டாரு? வீட்டை விட்டு வெளியே வரதே கிடையாது, பனையூரை விட்டு அவர் வெளியே வரதே கிடையாது. ஏதோ ஒரு தடவை அந்த பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்துக்கு போயிட்டு தலையை காமிச்சு வந்தாரு, அவ்வளவுதான். மற்றபடி எதுக்குமே வர்றது கிடையாது, ஒரு பேட்டி கொடுக்கறது கிடையாது. இவனுங்க சொல்றானுங்க ajith Kumar வந்து மீடியாவை சந்திக்கிறது இல்ல, மீடியாவை சந்திக்கிறது இல்ல, எந்த ஒரு பேட்டியும் கொடுக்கறது இல்ல அப்படின்னு. vijay வந்து ஒரு அரசியல்ல கட்சி ஆரம்பிச்சே மீடியாவை சந்திக்க மாட்டேங்கிறாரு. அதை கேட்கறதுக்கு இந்த anthanan, இந்த bismi இவனுங்களுக்கெல்லாம் எந்த ஒரு துப்புமே கிடையாது. வந்து ஆகுனா வந்து வந்து வயிற்றுச்சலோட வந்துருவானுங்க அஜித் குமாரை பத்தி அவ அவதூறு பேசுறதுக்கு பரதேசி பசங்க. ஏங்க நீங்களே சொல்லுங்க, vijay வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் மீடியாவை சந்திச்சாரா?
அதை பத்தி பேச மாட்டேங்கிறானுங்க. ஆனா வந்து ajith வந்து மீடியாவை சந்திக்கிறதே கிடையாது. அதே மாதிரி இப்போ வந்து துபாயில நடந்த அந்த கார் பந்தய போட்டியில வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ajith Kumar வந்து மீடியாவை சந்திச்சு பேசினாரு. அதாவது இங்கிலீஷ் மீடியாவை சந்திச்சு பேசினாரு. இவனுங்க பேசுறது என்னன்னா, tamil மீடியானா அவருக்கு பிடிக்காது, இங்கிலீஷ் மீடியா தான் சந்திச்சு பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. tamil மீடியா வந்து இங்கே நாலு நாலு யூடியூப் சேனல்காரன் போயிருப்பான் போல, அதாவது இவனுங்க மாதிரி யாராவது ஒருத்தன் போயிருப்பாங்க. உடனே அவர் அவங்கள சந்திச்சு பேசலையா. ஏன்னா நீங்க tamil மீடியாவை அவர் காரி துப்புறாருன்னு இது வரைக்கும் உங்களுக்கு புரியல. எங்க உண்மையா போடுறீங்க, இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று அடிச்சு போடுறீங்க. அதனாலதான் வந்து அவர் வந்து அதை இது பண்ணல. நான் tamil மீடியானா எல்லா மீடியாவும் சொல்லல, ஒரு சில மீடியா வந்து ஒழுங்கா பேசுறாங்க. இவனுங்க மாதிரி எச்ச நாய்களை சொல்றேன். பத்திரிகையாளர் அப்படிங்கிறானுங்க, இவனுங்களே சொல்லிக்கிறானுங்க. பத்திரிகை ஒரு கல்யாண பத்திரிகை கொடுத்தா கூட பார்த்து படிக்க தெரியாது, தற்பூரிங்க. இந்த வலைபேச்சு பே சேனல்ல இருக்கிறவனுங்க பேசுறது எல்லாமே உலகமாக பொய். இன்னொன்னு என்னன்னா, ஒரு பக்கம் கோல்டு காயின் பணம்லாம் வாங்கிக்கிட்டு நீ கூவு கூவுன்னு கூவுறீங்க. நீங்க இப்படிலாம் கூவுறதுனால பாத்தீங்கன்னா, நீங்க விஜய்க்கு ஆதரவா பேசுறோம் அப்படின்னு சொல்லி நீங்க கூவுறதுனால விஜய்க்கு ஓட்டுலாம் சத்தியமா அதிகரிக்காது. நீங்க அவருக்கு வர ஓட்டையுமே குறைக்கிறதுக்கு தான் நீங்க வேலையை பாக்குறீங்க. நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நீங்க பேசுற வீடியோவெல்லாம் பார்க்கும்போது vijay மேல வந்து நிறைய பேருக்கு வெறுப்பு உண்டாகிட்டே வருது. அதனால தயவு செஞ்சு நீங்க இதை தொடர்ந்து பண்ணுங்க. விஜய்க்கு தான் அது வந்து நெகட்டிவா திரும்பும். நீங்க நல்லா பண்ணுங்க, கோல்டு காயின் வாங்கிட்டு நல்லா கூவுங்க, கதறுங்க, படுத்து படுத்து அழுவுங்க. வயிற்றுச்சல் பிடிச்ச பரதேசிங்களா, உங்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்படின்னா ஒரு மனுஷனோட வளர்ச்சி உங்களுக்கு எல்லாம் எங்கெங்கெல்லாம் எரியுது பாத்தியா? தூங்கி எந்திரிச்சா போதும் வந்துடுறானுங்க ajith Kumar பத்தி அவதூறு பேசுறதுக்கு பரதேசி பசங்க. அதுவும் ஒண்ணு சொன்னானுங்க பாரு, பிஜேபி வந்து அஜித்துக்கு இந்த அவார்டு கொடுத்ததுக்கு காரணம் வந்து vijay வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்துட்டாரு, அதனால அஜித்துக்கு அவார்டு கொடுத்து ajith ரசிகர்களோட ஓட்டை வாங்குறதுக்கான். சரி, நான் ஒண்ணு கேட்கறேன், vijay வந்து மோடியை போய் சந்திச்சாரு, அது மட்டும் இல்லாம சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல நிறைய படம் நடிச்சிருக்காரு. அப்பனா வந்து vijay ரசிகர்களே நீங்களாம் வந்து பிஜேபிக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போடுங்க, விஜய்க்கு போடாதீங்க. ஏன்னா வந்து இவங்க சொல்ற மாதிரி இப்ப அஜித்துக்கு அவார்டு கொடுத்தா மட்டும் ajith ரசிகர்கள் வந்து பிஜேபி ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாருல்ல இவரு, இந்த anthanan இந்த bismi இவங்கெல்லாம். அப்போ வந்து விஜய்க்கு வந்து vijay வச்சு படம் தயாரிச்சா vijay ஓட்டு வந்துடும். அதே மாதிரி vijay வந்து பிஜேபி பாரத பிரதமர் மோடியை போய் சந்திச்சதில் பார்த்தீங்கன்னா அதுலயும் அரசியல் இருக்குது. அப்புறம் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயே ஆதரிக்கிறாரு எப்படின்னா திமுக பிஜேபி. ஏன்னா வந்து திமுகவோட ஒரு சேனல் தான் பார்த்தீங்கன்னா சன் டிவி. அந்த சன் பிக்சர் தயாரிப்பில் தான் பல படங்கள் நட நடிச்சிருக்காரு. அதே மாதிரி நம்ம நாட்டின் பிரதமர் வந்து பிஜேபி கட்சி தான், அவரை போய் வந்து vijay வந்து சந்திச்சிருக்காரு. அப்படின்னா வந்து இது எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுக்குறார் vijay அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப எல்லாருமே வந்து அந்த கட்சிகளுக்கு ஓட்டு போடுங்க.
இந்த anthanan சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது, காமெடி பீஸ். vijay அரசியலுக்கு வந்துட்டார், vijay அரசியலுக்கு வந்துட்டாருன்னு இவனுக்கு தான் என்னமோ கூவிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டான்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சு விட்டு வெளியே எங்கேயுமே தலையே காட்ட மாட்டேங்கிறாரு. மீடியாவை சந்திக்க மாட்டேங்கிறாரு, மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு. ஒரே ஒரு தடவை மட்டும் அந்த பரந்தூருக்கு போயிட்டு வந்தாரு. மீறி வேற எங்க வெளியவே காணுமே. அந்த பனையூர் அப்படின்னு சொல்றாங்க, அந்த பனையூர்ல இருந்து வெளியே வரதே கிடையாது. இவனுங்களே தான் அந்த vijay அரசியலுக்கு வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டாருன்னு சொல்லிட்டே இருக்கிறானுங்க. அதாவது ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது vijay ஏதோ ஒரு நியூஸ் இல்லையே, vijay அரசியல் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் போடணுமே அப்படின்ட்டு இவனுக்கு பாட்டுக்கு தினமும் ஒரு நியூஸ். எப்படின்னா இந்த ஒரு பக்கம் ajithஐ அவமதிச்சு அது இதுன்னு கசாமசான்னு வீடியோ போடுறது இந்த பரதேசிங்க, ஒரு பக்கம் vijay வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு வந்துட்டாரு, இதை பண்ண போறாரு அதை பண்ண போறாரு, கட்சியில இது பண்ணுவார் அது பண்ணுவார் அப்படி இப்படின்னு இது பண்ணிட்டு இருக்கிறது. நீங்களாம் இப்படி பேசி பேசியே விஜயோட ஓட்டு சதவிகிதம் வந்து குறையதான் போகுது. நீங்க அதுக்கு தான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நல்லா தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கெல்லாம் கோல்டு காயின் கொடுத்தும் பாத்தீங்கன்னா காலவாரி விடுறீங்க பாத்தியா. அதே மாதிரி ajithக்கு பத்மபூஷன் விருது எதற்கு அப்படின்னு சொல்லி இந்த நாய்ங்க வயிற்றுச்சல்லாம் கதறி கதறி சாவறானுங்க. ஏன்னா உங்களுக்குலாம் கோல்டு காயின் பிச்சை எதுக்குடா? பிச்சை எடுத்து கோல்டு காயின் வாங்கிற பொழைக்கிற நாய் நீங்க. உங்களுக்குலாம் அவார்டை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த anthanan, இந்த bismi, அந்த வலைபேச்சியை சேர்ந்த அந்த சக்தி, இந்த மூணு நாய்களும் பார்த்தீங்கன்னா அமைதியா இருந்தாங்கன்னா பரவாயில்ல. அதுவும் அந்த சக்தியெல்லாம் கூட இன்னும் வந்து பெருசா வந்து மற்ற வீடியோக்களுக்கு பெருசா இது கொடுக்கறது இல்ல. இந்த anthanan, bismi இவங்க இவனுக்கு ரெண்டு பேர் தான் வந்து எல்லா சேனல்லையும் உட்காந்துக்கிட்டு பொய் பொய்யா பேசிட்டு போட்டுட்டு இருக்கிறானுங்க. அதே மாதிரி இவனுங்களுமே புதுசா அப்டேட்லாம் கண்டுபிடிச்ச மாதிரி இஷ்டத்துக்கு ஒன்று அடிச்சு விடுவானுங்க. ஜப்பான்ல இருந்து சோர்ஸ் வந்துச்சு, ஹைதராபாத்ல இருந்து சோர்ஸ் சோர்ஸ் வந்துச்சு, துபாயில இருந்து சோர்ஸ் வந்துச்சு, அமெரிக்காவில இருந்து சோர்ஸ் வந்துச்சுன்னு. குழம்புலாம் வரலையா உங்களுக்கு? பொய் பேசுறதுக்கு எதுக்குடா சோர்ஸு? நீங்களே உட்காந்துட்டு எழுதி வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு பேர் சோர்ஸா? நீங்களாம் சோர்ஸ் தான் திங்குறீங்க. உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணக்காது. இப்படிலாம் வந்து ஒரு பொய்யை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசிக்கிட்டு அதில் வந்து பொழப்பு நடத்துறீங்களே, சோத்தெல்லாம் உப்பு போட்டு திங்குறீங்களா இல்லை நீங்க சோறு தான் திங்குறீங்களா அப்படிங்கிற டவுட்டே மக்களுக்கு வந்துருச்சு. இப்ப நீ வந்து கோல்டு காயின் எதையோ வாங்கிட்டு யாருக்கும் சொம்பு நீ எதையோ அடிச்சுட்டு போ, உன்னை நாங்க யாரு கேட்டா நீ வந்து என்ன வேணா பேசு, ஆனா வந்து ajith பக்கம் வராத வராத ajithஐ பத்தி தப்பா பேசாதன்னு சொல்லி நிறைய வீடியோ சொன்னாலுமே உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் கூட சொரணையே இருக்க மாட்டேங்குது. ஆஹ் உங்களுக்குலாம் என்ன பண்றதுன்னு தெரியல. உங்களுக்கு சொரணக்கிறவங்களுக்கு ஏதோ சொன்னா கூட கொஞ்சம் சொரணை வந்து ஏதோ அந்த மாதிரி பண்ண மாட்டான். உங்களுக்கெல்லாம் சொரணையே இல்லை. உங்களெல்லாம் என்ன பண்றதுன்னு சொல்லி அடுத்து யோசிச்சுட்டு இருக்கிறோம். சரி விடு, எப்படியோ உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வீடியோ வந்து அதிகம் போட்டால் தான் உங்களுக்கெல்லாம் இது வரும். அப்பயுமே உங்களுக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டி தான் கிடைக்குது. என்ன பண்றது? சரி, இந்த சாக்கடை மேல கல் எரிஞ்சா அது நமக்கு தான் வந்து நம்ம மேல தான் படும்பாங்களா, அந்த மாதிரி தான். ஆனா இருந்தாலும் இந்த சாக்கடை மேல வந்து ஏதோ ஒன்று பண்ணி இந்த சாக்கடைங்களை ஒழிக்கணும். அதுதான் வந்து நம்மளோட ஒரு ஆதங்கமா இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த பரதேசி பசங்க சேனல்லாம் யாரும் பார்க்காதீங்க. நன்றி, வணக்கம்.